Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்கிற பூமி பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலை வந்து ஆனைமலையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கேரளா தமிழ்நாடு பார்டரில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி ஒரு அழகான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிற செம்மண் பூமிங்க இது. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்ரு மண் தடத்து வழியாக வந்தோம் அப்படின்னா இந்த பூமிக்குள்ளே வந்துடலாங்க. இந்த பூமி வந்துட்டு கேரளா டாக்குமெண்ட் பூமிங்க. இந்த பூமி மொத்தமாக ஒம்பது ஏக்கர் கிழக்கு சரிவு பூமிங்க. இந்த பூமியில் அறநூற்றி ஐம்பது தென்னை மரம் வச்சுருக்காங்க. இந்த தென்னை மரம் ஒன்று ஒன்றுமே நல்லா காப்போடு இருக்கிற மரங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த பூமிக்குள்ளே ஊடு பயிராக வந்துட்டு ஒரு ஐநூறு பாக்கு மரம் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் மாமரம் கொஞ்சம் இருக்குங்க. அது கூடவே கொக்கோ நாற்று கொஞ்சம் நடவு செஞ்சுருக்காங்க. அப்புறம் சப்போட்டா மரம் இருக்குது, நார்த்தங்காய் செடி ஒன்று இருக்குது, ஒரு புளிய மரம், கொய்யா மரம் கொஞ்சம் இருக்குதுங்க. அப்புறம் வாழை மரம் கொஞ்சம் நடவு செஞ்சுருக்காங்க. இதுக்குள்ளே லேபர்ஸ் தங்குற மாதிரி ஒரு வீடு ஒன்று, ஒரு மாட்டு செட்டு, ஒரு தண்ணி தொட்டி ஒன்று இருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே ரெண்டு போர் போட்டிருக்காங்க. அதில் ஒரு போர் வந்துட்டு கனெக்ஷனில் இருக்குது. அந்த ஒரு போர்லேருந்து வர தண்ணியாக உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. அந்தளவுக்கு ஒரு நீர் பாசனத்தோடு இருக்கிற ஒரு நல்ல பூமிங்க. அது நீங்கள் அந்த மரத்தை பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கு, நல்லா காப்போடு இருக்குது. ஒரு செழிப்பான பூமிங்க இது. இப்போ இந்த பூமி சுற்றி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு சைடு பென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு வந்துட்டு பென்ஷன் பண்ணாமல் இருக்குது. அந்த பென்ஷன் பண்ணியிருக்கிற சைடு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி மாங்காய் மரம் நிறையா நடவு செஞ்சுருக்காங்க. அந்த வரப்பு மேலே இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இந்த பூமி வந்துட்டு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் இதுக்குள்ளே ஒரு ரெண்டு விஷயம் பண்ண வேண்டியது இருக்கும். ஒன்று, ஒரு சைடு பென்ஷன் பண்ணணும். இன்னொன்று ஒரு ரிங்கு தொட்டி அமைக்கணுங்க. இவ்வளோ வசதியோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க.
முப்பத்தி ஏழு லட்சம் கம்மியான ரேட்டா அப்படின்னா கண்டிப்பாக கம்மியான ரேட்டுன்னு தான் சொல்ல முடியுங்க. ஏன்னா இந்த பூமி கேரளாக்குள்ளே இருக்குதா தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குதா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் உள்ளே இருக்குங்க. இது வந்து ரொம்ப இன்டீரியராகலாம் ஒன்றும் போகலைங்க. இதுவே நீங்கள் அரை கிலோமீட்டர் தாண்டி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இவ்வளோ வசதியோட ஒரு பூமி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் அதுக்கு நீங்கள் ஒரு அறுபது லட்ச ரூபாயாச்சும் கொடுக்க வேண்டியது வரும் ஒரு ஏக்கருக்கு. இப்போ நமக்கு இதுக்கு வந்துட்டு அவங்க கேட்குற ரேட்டு வெறும் முப்பத்தி ஏழு லட்சம் தான் கேட்குறாங்க. அந்த ரேட்லேயுமே நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா நம்ம போய் ஓனர்கிட்ட பேசும்போது இன்னும் கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வரக்கு முன்னாடி எங்களோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, நேரில் பேசிக்கலாங்க. நன்றி.